சர்வதேச அளவில் ஆஸ்திரியா நாட்டில் நடைபெற்ற கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பதக்கம் வென்று கோவை திரும்பிய வீரர் வீராங்கனைக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. அண்மையில் புனேவில் நடைபெற்ற ஆசிய கோ ஜூரியோ கராத்தே போட்டியில் கலந்து கோவையை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் சர்வதேச போட்டிகளுக்கு தேர்வாகினர். இந்நிலையில் ஏழாவது உலக கோஜ்ரியோ கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி ஐரோப்பா நாடான ஆஸ்திரியா நாட்டில் கடந்த நான்காம் தேதி நடைபெற்றது. உலகம் முழுவதும் சுமார் இருபத்தி ஆறு நாடுகளில் இருந்தும் ஆயிரத்தி இருநூறு போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்திய அணி சார்பாக கோவையை சேர்ந்த ஆறு பேர் கலந்து கொண்டனர். கட்டா, குமித்தே, குழு என வயது மற்றும் எடை பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் கோவையை சேர்ந்த மகா கௌரி என்ற மாணவி உட்பட கைலாஸ், சுனில், தர்னிஷ், நந்தகுமார், ஆகாஷ் ஆறு பேரும் அந்தந்த போட்டிகளில் வெண்கல பதக்கங்களை பெற்று அசத்தியுள்ளனர். இதேபோல கோவையிலிருந்து சென்ற ஹிஹான் பிரமோஸ் மற்றும் பார்த்திபன் ஆகியோர் ஆஸ்திரியாவில் நடத்தப்பட்ட உலக கோஜ்ரியோ கராத்தே கூட்டமைப்பு நடுவர் தேர்வில் வெற்றி பெற்று உலக அதிகாரிகளாக பதவி உயர்வு பெற்றுள்ளனர். இந்நிலையில் உலக அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய வீரர் வீராங்கனைகள் மற்றும் உடன் சென்ற அதிகாரிகளுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் பல்வேறு அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த வீரர் வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பார்த்தீங்கன்னா வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸோ இந்தியா சார்பில் ஸோ வேர்ல்டு கோஜிரியோ ஃபெடரேஷனுடைய வேர்ல்டு மேட்ச், ஸோ ஆஸ்திரேலியா நடைபெற்ற வேர்ல்டு மேட்ச்சில் இந்தியாவிலேருந்து மொத்தம் இருபது பேர் கலந்துருந்தோம். அதில் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு மொத்தம் எட்டு பேர். அதில் பார்த்தீங்கன்னா ஆறு பிளேயர்ஸ், ரெண்டு ரெஃப்ரீஸ்க்காக நாங்கள் ரெண்டு பேரும் ஸோ சென்சை பார்த்திபன் சென்சாயும் ஜஸ்ட் my promotion நானும் ரெஃப்ரி இதில் போய் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஆறு பேருமே வந்து நல்ல ஒரு இப்போ அங்கே ஒரு டஃப்பாக தான் இருந்துச்சு. யூரோப்பியனோட மேட்ச் ஃபுல்லாகவே யூரோப்பியன் டாமினேட் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு.